என் அன்பான நாட்டு மக்களே, இன்று பல மாநிலங்கள் புதிய கல்விக் கொள்கை தொடர்பாக நல்ல முயற்சிகளை எடுத்து உள்ளன. அதன் காரணமாக இன்று 21ஆம் நூற்றாண்டிற்கு ஏற்ப நம்முடைய கல்வி முறையை நாம் வலுப்படுத்தி உள்ளோம். மேலும் வளர்ந்த india என்ற கனவுக்கு தேவையான மனித வளத்தை நாம் தயார் செய்ய விரும்புகின்றோம். புதிய கல்விக் கொள்கையானது முக்கிய பங்காற்றுகின்றது. நான் விரும்பவில்லை என் நாட்டின் இன்றைய இளைஞர்கள் வெளிநாட்டில் படிக்கும் நிலைக்கு தள்ளப்படுவதை நான் விரும்பவில்லை. நடுத்தர குடும்பங்கள் தங்கள் குழந்தைகளின் கல்விக்காக லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் செலவு செய்ய வேண்டியுள்ளது. நமது இளைஞர்கள் வெளிநாடு செல்ல தேவையில்லாத கல்வி முறையை உருவாக்க அவர்கள் வெளிநாட்டில் சென்று படிப்பதை இங்கு உருவாக்க விரும்புகின்றோம். நமது நடுத்தர குடும்பங்கள் லட்சக்கணக்கில் செலவு செய்யக்கூடாது. இது மட்டுமின்றி வெளிநாடுகளிலிருந்து இந்தியாவிற்கு மக்களை ஈர்க்கும் வகையில் இது போன்ற நிறுவனங்களை உருவாக்க விரும்புகின்றோம் என்பதே உண்மையான விஷயமாகும். சமீபத்தில் நாங்கள் பீகாரில் புகழ்பெற்ற வரலாற்றை கொண்ட நாளந்தா பல்கலைக்கழகத்தை நாங்கள் புனரமைத்து உள்ளோம். இதன் பின்னர் மீண்டும் நாளந்தா பல்கலைக்கழகம் செயல்படத் தொடங்கி உள்ளது. ஆனால் நம்முடைய கல்வித்துறையில் பல காலங்களுக்கு பிறகு நூற்றாண்டு பழமை வாய்ந்த நாளந்தா என்னும் உணர்வை நாம் புதுப்பிக்க வேண்டும். நாளந்தா என்னும் உணர்வில் நாம் வாழ வேண்டும். நாளந்தா உணர்வோடு உலக அறிவு மரபுகளில் மிகுந்த நம்பிக்கையுடன் நாம் உழைக்க வேண்டும். உலக அறிவு மரபுகளில் புது வகையான உணர்வினை புகுத்துவதற்காக நாம் மிகுந்த நம்பிக்கையோடு உழைக்க வேண்டும். புதிய கல்விக் கொள்கை மூலமாக தாய்மொழியை வலியுறுத்துவதாக நான் நம்புகின்றேன். இதற்காக மாநில அரசுகளை நான் வலியுறுத்துவேன். நம் நாட்டின் அனைத்து நிறுவனங்களுக்கும் இதை நான் கூறுவேன். இந்த மொழியின் காரணமாக நம்முடைய நாட்டின் திறமைக்கு இடையூறாக இருக்கவே கூடாது. மொழி ஒரு தடையாக இருக்கவே கூடாது. தாய்மொழியின் ஆற்றல் நம் நாட்டில் உள்ள, நம்முடைய நாட்டில் உள்ள சிறிய மற்றும் ஏழை தாய் மகனுக்கு கூட அவரது கனவுகளை நிறைவேற்றும் வலிமையை அளிக்கிறது. அதனால்தான் நாம் நம்முடைய தாய்மொழியில் கல்வி, வாழ்வில் அதற்குரிய ஓர் இடம், நம் குடும்பத்திலும் அதற்குரிய ஓர் இடம் ஆகியவற்றை நாம் வலியுறுத்த வேண்டும் என்கிறோம். என் அன்பான நாட்டு மக்களே, இந்த வகையில் இன்று நம் உலகம் மாறிக்கொண்டு இருக்கின்றது. திறன்களின் மகத்துவம் அது கணிசமாகவே உயர்ந்து உள்ளது. மேலும் நாம் திறன்களுக்கு புதிய பாலத்தை கொடுக்க விரும்புகின்றோம். நாம் 4.0 மனதில் கொண்டு திறன்களை வளர்த்து கொள்ள விரும்புகின்றோம். நாம் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும், அது விவசாயத்துறையின் திறன் மேம்பாடு மட்டுமல்ல, ஒவ்வொரு துறையிலும் மேம்பாட்டை விரும்புகின்றோம். இது மட்டுமல்லாமல் துப்புரவு துறையிலும் நாங்கள் திறன் மேம்பாட்டை வலியுறுத்த விரும்புகின்றோம். இந்த முறை திறன் india திட்டத்தை கடந்த வெள்ளியன்று பெரிய அளவில் கொண்டு வந்துள்ளோம். இந்த பட்ஜெட்டில் பெரிய அளவில் இன்டர்ன்ஷிப்பை நாங்கள் வலியுறுத்தியுள்ளோம். நம் நாட்டின் புதிய இளைஞர்கள் நிறைய அனுபவம் பெறுகிறார்கள். அவர்களின் திறன் மேம்பாடு அடைகின்றது. மேலும் அவை சந்தையில் தங்கள் வலிமையை காட்டுகின்றனர். அந்த வகையில் திறமையான இளைஞர்களை உருவாக்க விரும்புகின்றேன். அத்தகைய வகையில் நண்பர்களே, இன்றைய உலகளாவிய சூழ்நிலையில் என்னால் பார்க்க முடிகின்றது இந்தியாவின் திறமையான மனித வளத்தினை. நம்முடைய தேசத்தின் திறமையான இளைஞர்கள் இந்த உலகளாவிய வேலை சந்தையில் நிச்சயம் பிரகாசிப்பார்கள் என்பதை என்னால் தெளிவாக பார்க்க முடிகின்றது. நண்பர்களே, உலகம் வேகமாக மாறி வருகிறது. வாழ்க்கையின் ஒவ்வொரு துறையிலும் அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்தின் முக்கியத்துவம் அதிகரித்து வருகின்றது. நாம் அறிவியலுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். நீங்கள் பார்த்திருக்கலாம், சந்திராயனின் வெற்றிக்கு பிறகு நமது பள்ளி மற்றும் கல்லூரிகளில் அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்தில் ஆர்வமுள்ள ஒரு புதிய சூழல் உருவாகியுள்ளதை பார்க்க முடிகிறது. எனவே நமது கல்வி நிறுவனங்கள் இந்த மனநிலையை வளர்க்க, அவர்கள் வளர்த்தெடுக்க தானாகவே முன்வர வேண்டும். இந்திய அரசும் ஆராய்ச்சிக்கான ஆதரவை அதிகரித்து உள்ளது. நாங்கள் இதற்காக மேலும் மேலும் அதிக இருக்கைகளை நிறுவியுள்ளோம். நாங்கள் தேசிய ஆராய்ச்சி அறக்கட்டளையை உருவாக்கி அதை நாங்கள் கொண்டு வந்துள்ளோம். மேலும் இந்த அமைப்பு ஆராய்ச்சியை ஆதரிக்கும் நிரந்தர அமைப்பை உருவாக்கி சட்ட கட்டமைப்பிற்குள் கொண்டு வந்து உள்ளோம். வரும் காலத்தில் அந்த ஆராய்ச்சி மையம் அந்த வேலையை செய்யும். நாங்கள் உண்மையிலேயே பெருமை அடைகின்றோம். இந்த பட்ஜெட்டில் 1,00,000 கோடி ரூபாய் ஆராய்ச்சி மற்றும் கண்டுபிடிப்புகளுக்காக நாம் ஒதுக்கீடு செய்ய முடிவெடுத்து உள்ளோம் என்பதனை நம்முடைய தேசத்தின் இளைஞர்களின் புதிய கண்டுபிடிப்புகளை உயிர்ப்பிக்க பாடுபடுவோம் என்பதை பெருமையுடன் கூறிக்கொள்கிறேன்.